வணக்கம் மக்களே, நான் உங்கள் சத்யா. நம்ம வண்டி வச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு. நம்ம வண்டி என்ன வண்டினா, நம்ம வர்ஷா கம்பெனிலேருந்து வாங்கினது, நம்ம உழவு ஓட்டுறதுக்காகனே வாங்கின வண்டிங்க. அந்த வண்டியில் தான் நம்ம வந்து விவசாயமே பண்ணுறோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்தது. வண்டி வாங்கி எப்படி ஒரு மூணு வருஷம் இருக்கும். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ஐம்பதாயிரம் இது நம்ம வாங்கும்போது. இப்போ வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கே வந்து கொடுக்குறாங்க வண்டி. நான் கம்பெனிலே போய் கேட்டேன், நம்ம ஊர் விழுப்புரம். அந்த கம்பெனியில் போய் கேட்கும்போது என்ன சொன்னாங்க, வண்டி வந்து ஏங்க இப்போ வந்து ரேட்டு ரேட்டு ரொம்ப கம்மியாக தரீங்கன்னு கேட்குறது. இல்லைங்க, எல்லா இடத்தையுமே வந்து கம்பெனி திறந்துட்டாங்க, அதனால் வந்து நாங்கள் ரேட்டை குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு இந்த வண்டியை வாங்கி எல்லா விவசாயமே சூப்பராக வந்து நம்ம விவசாயம் பண்ணலாம். மெயினாக தோட்ட வேலை பயிருக்காகவே இந்த வண்டி வந்து நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு வண்டி ஒன்று வாங்குங்க. இது ஒன்றும் கிடையாதுங்க, அஞ்சு ஹெச்பி தான் இது, ரொம்ப பெருசுலாம் கிடையாது, அஞ்சு ஹெச்பிங்க. அதுவும் நம்ம வந்து இந்த வண்டியில் எனக்கு பிடிச்சது வந்து ஹோண்டா கூட எனக்கு கிடையாது. நம்ம ஓட்டுறது வாங்குனது வர்ஷா வர்ஷா கம்பெனி இது. இந்த வர்ஷா கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பான வண்டி எனக்கு இது. ஏன்னா ஒரு சிலவங்க வந்து வேறு வண்டிலாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அது வந்து அந்த கீரு அந்த ஆக்சில் வந்து இது அந்த கீரு பாக்ஸெல்லாம் வந்து கீழே இடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் தூக்கின மாதிரி நல்லா உழவு கலப்பை நல்லா பெருசாக இருக்குது. அஞ்சு ஹெச்பி ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு பெட்ரோல் சாப்பிடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்ரு பெட்ரோலு. அஞ்சு ஹெச்பி இன்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு எம்எல் தான் இருக்குது. நம்ம டூ வீலரு இன்ஜின் ஆயில் தான், அதே ஸ்ட்ரோக்கு தான். அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீர் ஆயில் வந்து ரெண்டு லிட்ரு தனியாக, அதுக்கு தனியாக வந்து பார்த்திங்கன்னா கீர் ஆயில் ரெண்டு லிட்ரு இந்த இடத்துல. இந்த ஆயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் ஆள் வச்சு நான் மாற்றினேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானே மாற்றிக்கிறது கீர் ஆயில், ஆயில் சீலே நானே மாற்றிக்கணுங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நாமளே கற்றுக்கணும். அந்த மாதிரி வண்டி வந்து சிறப்பான வண்டிங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்ரு பெட்ரோலு. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ வீலர் ஆயில் தான். ஆறுநூறு எம்எல் வந்து இன்ஜின் ஆயிலு, ரெண்டு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா கீர் ஆயில். இது வந்து ஒரு நமக்கு குறிப்பிட்ட நேரம் ஓட்டினோடனே நம்ம எந்த அளவுக்கு உழவு அதிகமாக ஓட்டுறோமோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாற்றிக்கணும் ஆயில். ஆயில் மாற்றினா தான் இன்ஜின் நல்லா சிறப்பாக இருக்கும். நம்ம வாங்கினது மூணு வருஷம், வெளியில் யார் கேட்டாலும் தரமாட்டான். நம்ம சொந்த உழவு தான், வெளியில் யாருனா கொடுத்து வீணாக்கிடுவாங்க. ஒவ்வொரு விவசாயம் இந்த மாதிரி ஒரு வண்டி ஒன்று வாங்குங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளச்சு, இது ஆன் ஆஃப், இது இதுதான் கிளச்சு. நான் வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். இது ஆக்சிலேட்டர் உடஞ்சிச்சு, அதனால் நான் டேரெக்டாக வந்து கயிறு கட்டி தற்சமயத்து கயிறு கட்டி வச்சுருக்கேன். வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். முறையான உழவுங்க. எவ்வளோ காடாக இருந்தாலும் சரிங்க, தகுந்த ஈரம் இருந்ததுன்னா அடித்து தும்சம் பண்ணிவிடுங்க. விவசாயி எல்லாமே இந்த மாதிரி ஒரு வண்டி ஒன்று வாங்குங்க, சிறப்பாக விவசாயம் பண்ணலாம். சுவிட்சை ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ண உழவு எப்படி ஓட்டுது மட்டும் பாருங்க.